இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முட்டை pepper fry, egg pep pepper fry செய்ய போகிறோம். அதை ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பத்து முட்டை எடுத்து நல்லா அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பா சொல்லுங்கள். பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. டெய்லியே பசங்களுக்கு முட்டை கொடுக்கறது ரொம்ப நல்லது. முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா அதை பாதி பாதியாக நடுவில் வெட்டி ரெண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெட்டினதுக்கப்புறமா ஒரு வானிலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்ம மிளகுத்தூள்லாம் போட்டோன்னு அது கருகி போயிடும். எண்ணெய் சிம்மில் வச்சுக்கிட்டு எண்ணெய் லைட்டாக காஞ்சோடனேயே, ரொம்ப காய விடாமல் லைட்டாக காஞ்சோடனேயே மிளகுத்தூள் கொஞ்சம் நல்லா நிறைய சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதிலேயே வெட்டி வச்சுருக்க முட்டையை போட்டு நல்லா பெரட்டி இருங்க. கொஞ்ச நேரம் பெரட்டினோன்னே எடு இறக்கிருங்க. அவ்வளோதான் முட்டை பெப்பர் ஃப்ரை இந்த இந்த முறையில். இன்னொரு முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கிண்ணம் எடுத்து அதில் நம்ம கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கூடவே மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அப்புறம் ம நம்ம குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே சே உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து ஒரு வானிலை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் இந்த மஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை போடுவோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோன்னே போ இந்த மசாலாவை போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலே நம்ம வெட்டி வச்சுருக்க முட்டையை எடுத்து போட்டு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயிலேயே அதை வந்து இருக்க விடுங்க. முட்டையை நல்லா அதிலே இருந்ததுக்கப்புறமா நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி பெரட்டி விட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக அதிலேயே கருவேப்பிலை போட்டு பொரிய விடுங்க. முடிஞ்சிருச்சு. இந்த இன்னொரு விதமான முட்டை பெப்பர் ஃப்ரை. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.